நேற்று நம்மளோட தேவேஷ் பொட்டிக்காக நியூ கலெக்ஷன் சாரீஸ் எல்லாமே வந்துருந்துச்சு. இந்த மாதிரி பார்சல் ஓப்பன் பண்ணி ஆல்மோஸ்ட் பத்து நாளைக்கு மேலே ஆகுதுன்னே வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த ஒன் வீக்காக எனக்குமே கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால கலெக்ஷன்ஸ் எதுவுமே வந்து எடுத்துகிட்டு வர முடியல. இந்த தடவை நம்மளோட தேவேஷ் பொட்டிக்கில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நியூ கலெக்ஷன் சாரீஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பர்டிகுலராக சொல்லணும்னா நம்மக்கிட்ட இது வரைக்கும் நம்மளோட தேவேஷ் பொட்டிக்கில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் போடாத மாதிரி சில கலெக்ஷன்ஸுமே வந்து அவைலபிள் இருக்குது. அதில் எனக்கு இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த பீகாக் டிசைன் சாரீ ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சு. பார்சல் ஓப்பன் பண்ண உடனே ஃபஸ்ட்டு ஒரு சாரீ எடுத்து நான் எனக்காக வச்சுட்டேன். இது வரைக்கும் இந்த மாதிரி எந்த சாரியுமே வந்து எடுத்து வச்சதே இல்லை. அவ்வளோ சாஃப்டான மெட்டீரியலில் வந்து இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் டிசைனர் சாரீஸும் வந்து கேட்டிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக இருக்க மாதிரி சாஃப்ட் சில்க் சாரீஸுமே வந்து கொண்டு வந்திருக்கேன். இதில் எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், மறக்காமல் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கலர்ஸும் டிசைனும் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுறேன். Thank you.